Hi guys, welcome to Sabe_vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஹெர்பல் ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறோம். 2 ஸ்பூன் வெந்தயம், 1 கப் கருவேப்பிலை, ஒரு 5 பெரிய நெல்லிக்காய், இது மூணையும் மிக்சியில் அரைச்சி ரூம் டெம்பரேச்சரில் வாட வச்சு எடுத்திருக்கேன். செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். பியூர் கோகோனட் ஆயில் கிளாஸ் பாட்டிலில் தான் ஊற்றிருக்கேன். கிளாஸ் பாட்டிலில் தான் நல்லது. நீங்களும் அப்படியே செய்யுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க வெந்தய பவுடரை மிக்ஸ் பண்ணிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை பவுடரையும் சேர்த்துடலாம். எங்கிட்ட நிறைய இருந்தது, அதனால் நான் பாதி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ ஆயில் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கோங்க. இது எங்கள் வீட்டில் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஹேர் ஃபால் நல்லா கண்ட்ரோல் பண்ணுது. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஆம்லா பவுடரும் சேர்த்துடலாம். இதுவும் ஜாஸ்தி தான் இருந்தது, பாதி தான் சேர்த்துருக்கேன். இது 2 நாள் வெயில்லையும் 2 நாள் எண்ணெய்லையும் வச்சு யூஸ் பண்ணுங்கள். நார்மலாக எப்போவும் ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இல்லை குளிக்கிறதுக்கு முன்னாடி தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரம் இருந்து அப்புறம் குளிக்கிறதா இருந்தாலும் குளிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.